கணவன் மனைவி உறவு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்படியாக உறுதிப்படுகிறது, பலப்படுகிறது, அவர்கள் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் சற்று நேரம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆமென். அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஆமென், நான் தலையாக இருக்கிறேன், நீங்களாம் அவயங்களாக இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ அவயங்களாக இருக்கிற அந்த சரீரமாகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளே நாம் என்ன செய்யணும்? கணவன் மனைவியாக இருக்கிற அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். அதாவது அவர் என்ன நினைக்கிறாரோ அதே சிந்தையோடு அந்த கணவன் மனைவி வாழ்கின்ற போதுதான் அந்த குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சி காணப்படுகிறது. உள்ள கணவன் வேற, மனைவி வேற, அவங்க ஒரு சிந்தனை இவங்க ஒரு சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு அநேக பேர்கள் ஆலோசனை கொடுக்கலாம். ஆனால் அந்த ஆலோசனையெல்லாம் எல்லாம் என்ன செய்யணும், ஒளிந்து போய்விடும். ஆமென். அவங்க அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை இவங்க அப்பா அம்மாவாக இருக்கலாம், கணவன் மனைவி அப்பா அம்மா ரெண்டு பேராக இருக்கலாம். யார் என்ன ஆலோசனை சொன்னாலும் அந்த ஆலோசனை நிலையற்றதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற அந்த ஆலோசனை நிலைத்திருக்கின்ற போது, அந்த சரீரத்தில் நிலைத்திருக்கின்ற போது அவர் குடும்பத்தை பலப்படுத்துவார். அவர் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அதை செய்ய வல்லமுள்ள தேவாதி தேவனாக இருக்கிறதை தயவு செய்து நாம் மறந்து போக வேண்டாம். அப்படிப்பட்ட கணவன் மனைவியாக நீங்கள் வாழுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.